ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பீட்ரூட் முட்டை பொரியல் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு பெரிய பீட்ரூட் ஒன்று எடுத்திருக்கேன், 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து பீட்ரூட்டை வந்து நல்லா திருவி எடுத்துக்க போகிறேன். வெங்காயத்தை வந்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், பீட்ரூட்டை வந்து நல்லா திருவி எடுத்துக்கிட்டேன். வெங்காயத்தை நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். முட்டையும் ரெடியாக இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு பேன் ஒன்று வச்சு பேனில் நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து கடுகு, உடச்ச உளுந்து, காஞ்ச மிளகாவை போட்டு வதக்கிக்கிறேன். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. நான் இப்போ வந்து வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கிறேன் நல்லா. இப்போ பாருங்கள், வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கோம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் வெங்காயத்தை. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து 3/4% வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து பீட்ரூட்டை இதில் போட்டு நல்லா வதக்கிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம பீட்ரூட்டை போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்ருக்கோம். நல்லா பீட்ரூட்டும் பெரட்டின அப்புறமா நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து மசாலாவை ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலரி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், மசாலா போட்டு நல்லா கலரியாச்சு. இப்போ நான் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், 3 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா பெரட்டி விட்டுக்கிறேன் இதை. இப்போ பாருங்கள், நம்ம முட்டையை போட்டு நல்லா பெரட்டி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், பெப்பரை லைட்டாக மேலே தூவி விட்டு பெரட்டிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், பீட்ரூட் முட்டை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாரி பீட்ரூட் முட்டை பொரியல் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.